ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. நான் உன்னை வைரம் கொண்டு பட்டை தீட்டி மெருகேற்றி வைத்திருக்கிறேன். பிறருக்கும் நீ ஒளியாய் வெளிச்சம் தரும் அளவிற்கு உன்னை நான் செதுக்கி வைத்திருக்கின்றேன். வைரைக்கல்ல போல நீ ஜொலிக்கப் போகிறாய். எல்லோருக்குமே உன்னால் முடிந்த உதவிகளை நீ செய்யப் போகின்றாய். உன் உதவி தேடி எல்லோருமே உன்னிடம் வரும் நேரம் நெருங்கிவிட்டது. உனக்கு இல்லை என்று சொல்லாத அளவிற்கு உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் தரப்போகின்றேன். இந்த நொடியே நான் அதை தரப்போகின்றேன். உன்னுடைய வாழ்வில் நீ எடுக்கும் புதிய முயற்சிகள் உனக்கு சிறிது தயக்கத்தை தந்தாலும் அது வெற்றியையும் தரும் என்று நம்பு. உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதனை நீ செய்து முடிப்பாய் என்று நம்பு. உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு ஒரு துணையாகவே இருக்கும். உன்னுடைய மனதில் உள்ள கவலைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். உற்சாகமாக உன்னுடைய வாழ்வை நீ எதிர்கொள்ள என்ன என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ தொடர்ந்து செய்து கொண்டே முயற்சி செய்து வா. உன்னுடைய வாழ்வில் நல்லது நடக்கும். ஏனென்றால் நானே உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். என்னை வணங்க செய்திருக்கின்றேன். உன் கர்ம வினைகள் எல்லாவற்றையுமே தீர்க்க செய்திருக்கிறேன். விரைவில் உன் மனக்கவலை எல்லாவற்றையுமே அகற்றி உன்னுடைய வாழ்க்கையை அமைதியாக்கி நிச்சயம் உன் கையில் மீட்டு தருவேன், மாற்றி தருவேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகின்றேன். மகிழ்ச்சியோடு இரு. உன்னுடைய அப்பா உனக்காக நல்லதை செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்கென்று ஒன்று நான் எடுத்து வைத்திருக்கிறேன். விரைவில் உனக்கான சரியான காலம் மற்றும் சூழல்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு அது உந்தன் கையில் வந்து சேர்க்கப்படும். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை யார் தடுத்தாலும் முடியாது. நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும், உன் கைகளில் வந்து சேரும். உன்னுடைய விரத காலங்களில் முன்பை விட நல்ல முறையில் நீ உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்திருப்பாய். உனக்கு ஒரு சிரித்த உணர்வை ஏற்படுத்தியது நான் தான். உன்னுடைய விரத நாட்கள் எல்லாம் மிக சிறப்பாகவே இருந்தது. அது எனக்கு மிகவுமே சந்தோஷத்தை கொடுத்தது. உன்னுடைய விரதத்தின் பலனாக நான் உனக்காக எடுத்து வைத்ததை விரைவில் உன்னிடம் வந்து கொண்டு சேர்ப்பேன். தயங்காமல் இரு. நிச்சயம் உன் வாழ்க்கை சந்தோஷமாகவே மாறப்போகிறது. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே சிறிது தயக்கத்தை தராமல் வெற்றியை மட்டுமே தரும் என்று நம்பி முழு முயற்சியோடு நீ செய்து பார். வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் கூறினாலும் அதனை நம்பாதே. உன் அப்பா சொல்கிறேன், உன்னால் மட்டுமே இது சாத்தியம்.